நம்ம பார்க்குற பாரு இடம் பார்த்தீங்கன்னா ராமிநெல்லியில் இருக்கிற ஆற்றுக்கு மேலே தான். ஆனால் வரலாற்றிலே இதுக்கு முன்னாடி இந்த மழை பெஞ்சதே இல்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு தான். நல்லா நீங்களே பாருங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கர்த்தானூர் ஆறு தாங்க. எந்த அளவுக்கு காட்சியளிக்கிறது பாருங்க. பாருங்க, இந்த கர்த்தானூர் ஆறு தான் ராமிரெட்டி ஆற்றுக்கு தண்ணி வருது. அப்படி பாருங்க. கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக பெய்த கனமழை. ஆஹா, வரலாற்றிலே இல்லாத மழை பாருங்க. 25 வருஷத்துக்கு மேலே பெஞ்ச மழை இங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லைங்க. இனிமேலுக்கு இதுக்கு ஒரு மழை கண்டிப்பாக வருதா தெரியல. ஆனால் இந்த இடம் நீங்களே பாருங்க எவ்வளோ காட்சி அளிக்கிறதுன்னு பாருங்க. 25 வருஷத்துக்கு மேலே பெஞ்சு இந்த இடம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம ராமிமேட்லேருந்து துறிஞ்சிப்பட்டி போகிற வழியில துறிஞ்சிப்பட்டி பாலம் இது பாருங்க. இதுதான் துறிஞ்சிப்பட்டி பாலம். நல்லா நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. கடல் போல் காட்சி அளிக்கிறது. பாருங்க சாமிங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ராமிப்பட்டி ஆற்றுக்கு தான் வந்துட்டு இருக்கிறோம்.
நல்லா பாருங்க இந்த இடம் எப்படி இருக்குன்னு. இந்த பாக்குத்தப்பெல்லாம் பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வருஷத்துக்கு பின்னாடி இந்த மழை. அங்கே பாருங்க தண்ணி கிணத்துல ஃபுல்லாக ரொம்பிடுச்சு. இந்த இடத்துல பாக்குக்கு தண்ணி விட மாட்டார் நம்ம ஆளுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குது. பாருங்க, அங்கே பாருங்க நம்ம கடல் போல காட்சி அளிக்கிறது ராமிமிட்டி ஆறு.
ஓ
நல்லா பாருங்க, உங்களுக்காக ஜூம் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக எடுக்கப்பட்டது.
இறங்கிட்டு வர.
ஓகே,
தண்ணியில தண்ணி
கல்லில்
எவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த மாதிரி தண்ணி பார்த்து.
ஏன் இதெல்லாம் 30 வருஷத்துக்கு மேலே. ஆ அடி எந்த அளவுக்கு தண்ணி பாருங்க.
யார் சாமி அது? யார் கொடுத்தாங்க அந்த
படி ஏன் பாருங்க, கடல் போல் காட்சியளிக்கிறது இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராமிமிட்டி ஆற்றுக்கு பக்கம். தண்ணி பாருங்க மேலே சிலிர்த்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறது.
காலை வைக்கிறதுக்கே பயமா இருக்குதுடா ராஜேஷ்.
ஆ
காலை வைக்கிறதுக்கே பயமா இருக்குடா.
இது
காலை வைக்கிறதுக்கே பயமா இருக்குது.
சாமி பாருங்க சாமி எப்படி இருக்குன்னு.
இந்த மாதிரிலாம் தண்ணி போனதே இல்லை
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு மேலாக இந்த மழை பெய்ஞ்சு வந்தது.
சாமி. இந்த மாதிரி மழை பெய்யும் பார்த்தே இல்லை.
இந்த அளவுக்கு தண்ணி வரலாற்றிலே பார்த்தது இல்லைன்னு இங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு வந்துருச்சுன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அங்கே பாருங்க எல்லாம் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு பாருங்க, எந்த அளவுக்கு தண்ணி ஃபோர்ஸ் வருது பாருங்க. மேலே வந்து சிலிர்த்து கொண்டு போகுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு தான் நினைப்பீங்க, ஆனால் இது கடல் போல் காட்சியளிக்கிறது. அந்த இடத்துல பாருங்க தண்ணி எப்படி வந்து சிலிர்த்து கொண்டு போகுதுன்னு பாருங்க, எந்த அளவுக்கு பாருங்க. இது ஆறுன்னு சொல்ல முடியாது, கடல் மாதிரி தான் சொல்ல முடியும்.
குறைக்குதுடா.
பாறை மக்களே
வீடியோ போட்ட மச்சி.
ஓகேவா? பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஏ பயங்கரமா இருக்குதுடா வீடியோவில்.
பயங்கரமா இருக்குங்களா?
அல்டிமேட்டு.
இதுதான் நம்ம வீடியோ, பாத்துங்க. ஓகே, வரலாற்றிலே இல்லாத படம் பாருங்க. 30 வருஷத்துக்கு மேலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு இந்த அளவுக்குலாம் தண்ணி இருக்கிறது நாங்கள் சாத்தியமே இல்லை.
அவனே காப்பாத்து.
இது பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு பாருங்க. 30 வருஷத்துக்கு மேலாக பெஞ்ச கனமழை நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒளிப்பதிவாளர் கிருஷ்ணராஜுடன் உங்கள் ராஜேஷ் மற்றும் விக்னேஷ்.
அப்படியே நில்லுங்க, நான் உங்களை ஒரு வீடியோ.
பார்த்தீங்கன்னா ராமிமெட்டி ஆற்றுல தண்ணி ஆர்ப்பரித்து கொண்டு ஓடுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்து கொண்டு இருக்கிறது. கொட்டு மழையிலும் நாங்கள் வந்து இந்த இடம் பார்க்க வந்திருக்கிறோம்.
இப்படி வந்து தள்ளி போயிடு. சுமார் 15 வருடங்களுக்கு முன்பு இந்த ஆற்றில் தான் நான் நீச்சல் பழகி கொண்டேன்.
ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி இல்லை கண்டிப்பாக. அங்கே பாருங்க மட்டைங்கெல்லாம் அடிச்சுட்டு வருது. நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, நல்லா பாருங்க.
அதாவது மழை மேலே பெய்யுதுல
பாருங்க இந்த மேடு வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே பள்ளம். ஆனால் அந்த அளவுக்கு மேடாக இருக்குதுன்னா எல்லாமே உங்களுக்கு A to Z எல்லாமே அடிச்சுட்டு வந்துருச்சு இந்த இடத்துல பாருங்க. 30 வருடங்களுக்கு மேலாக பெய்த கனமழை, சொல்ல போனால் வரலாற்றிலே இல்லாத மழைங்க இந்த மழை. பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி வருதுங்கிறது பாருங்க. 30 வருஷம்னாலும் இந்த அளவுக்கு தண்ணி வரல.
வரல.
இந்த முதல் முறையாக மேலே பாருங்க மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த கொட்டு மழையிலும் உங்களுக்காகவே பிரத்யேகமாக எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த கடல் போல் காய்ச்சலிக்கிற இந்த காற்று பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் பெய்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதை நீங்கள் நினைக்கிற மாதிரி தண்ணி வந்து தத்தளிச்சு எல்லாம் செல்லவில்லை. இது வந்து வெள்ளப்பெருக்கு. நல்லா பாருங்க, இது 2 நாட்கள் பெய்து கனமழையால் மட்டுமே இந்த வெள்ளப்பெருக்குன்னா ஒரு வாரம் பெய்திருந்தால் என்ன கதியாயிட்டு இருக்கும் நீங்கள் நினைத்து பாருங்கள். இப்பயும் பார்த்தீங்கன்னா மழை வந்து தூறல் போட்டுக்கொண்டே தான் இருக்கிறது.
எப்படி அந்த வண்டிக்கு பாஞ்சிடலாம்.
இங்கதான் மக்கள் கூட்டம் அதிகரித்துள்ளது. பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லாத மிகப்பெரிய கனமழை, 2 நாட்கள் பெய்த கனமழையால் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது.
தோட்டத்துக்கும் ரெண்டுக்கும் சாமி
இது வெள்ளப்பெருக்காக ஏற்பட்டுள்ளது. இப்பதான் வந்தியா?
அது கூட பார்த்துட்டே போனோம் நம்மளாம் என்னைக்கு.
இங்கே பாருங்க.
என்ன சாமி,
யா சாமி, அப்படி போங்க சாமி, வந்தாட
நம்ம ஆத்தோட கம்மி தான் சாமி. எம்எல்ஏ ஒன்றுங்கிறார் சாமி.
போங்க சாமி.
எம்எல்ஏ ஒரு வணக்கம் போகலாம். சாமி, சாமி. ஆமாம் சாமி, இதோட நம்மளுக்கு தண்ணி.
அரவிந்து, வரலாற்றில் இல்லாத மழை.
ஃபோன் போட்டு செக் பண்ணி பார்ப்போமா? ஃபோன் போட்டு எவ்வளோ ஆழங்குதுன்னு செக் பண்ணி இப்போ டெப்த்து.
அவள் இவங்க பாட்டா அது அரூர் இதுக்கு தான் எடுக்கணும். அதுக்கு அரூர் இதெல்லாம் கிடைக்கும்.
இது அங்கே தானே போய் ஜாயின் ஆகுதா?
ஆ
ஓ, அந்த கீழே போயிட்டு வந்தீங்களா?
ரா
எடுக்குது எடுக்குது. 40 வருஷம் ஆகுது தண்ணி பார்த்து.
காலைல இருந்தால் ஃபுல்லாக இருக்குடா.
காலையில் இந்த அப்படியே ராமிடி போயிட்டு திருஞ்சிப்பட்டி போயிட்டு அப்படியே ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியா அப்படி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டா.
வேறு அதெல்லாம் ஃபுல்லாக இருந்துச்செல்லாம். எங்கேயும் போயிட்டு வந்துட்டியா?
40 வருஷம் மேலே ஆகுது.
25 வருஷம் ஆகுது. எம்எல்ஏ வந்துருக்கா அப்படி ஆத்தண்ணி பார்க்கறதுக்கு.
ம் பாருங்க,
ஏய் ஏய் வாடா, டேய் மாப்பிள,
கிருஷ்ணராஜ் ஒளிப்பதிவாளர் வாருங்கள்.
ஏய் இங்கே வந்துடுறா, வாடா வாடா மாப்பிள. அதான் நின்றுக்கிறாரு. இது அங்கே அங்கெல்லாம் கொள்ளைக்கெல்லாம் வந்துச்சா? அங்கெல்லாம் ஏறிடுச்சு எல்லாம்.
எல்லாம் கரெக்டா போகுது.
உடனுக்குடனே தகவல்களை அப்டேட் பண்ணப்படும்.
தண்ணி குறைஞ்சிருச்சு.
அதான் ஏன் ஏன்னா அங்கங்கே அடைப்பு இருந்தீங்களா, அந்த அது அது தேங்கும்.
அங்க
இப்பெல்லாம் பிச்சுட்டு போகுது இல்லை.
நம்ம காலையிலே வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி பார்த்துருப்போம். இப்போ குறைந்துள்ளது.
நைட்டு 10-11 மணிக்கெல்லாம் சும்மா கொஞ்சம் போச்சான், ஒரு மோட்டர் தண்ணி போச்சான்.
ஆ அப்போ ஆனால் விடிகாலையில் விருது.
நைட்டு. அப்புறம் விடிய வந்து பார்த்தா சும்மா பிறண்டு தள்ளுது. ஆத்திர ஐப்படியா பார்த்து வச்சுக்கோ, தார் ரோடெலாம் சுத்தமாக தெரியல, பூரா நிறைவிட்டு போதெல்லாம்.
ஆ தார் ரோடுங்களா? அந்த அளவுக்கு தண்ணியே.
அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. அங்கேயும் அக்கா வீட்டுக்கு ஒரு ஆறு இருக்குது அங்கே.
ஆமா, அப்படியே பாருங்க மாமா.
எங்க மாமா சாமி பார்த்து சாமி செல்லுகள் விழுந்துற போது.
கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக பெய்த கனமழை
சொல்லுங்கம்மா. ஆமாம்மா, குருமிட்டி ஆறு மாமா, நம்ம ஆறுலயும் பயங்கரமா போகுது. வீடியோ அமைச்சுருக்கிறேன் பாருங்க.
வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது.
சரிங்கம்மா.
ராஜேஷ் அப்படியே ஃபேஸ் காமி.
ஃபாரின் அமைச்சார் சாமி.
ராமிநல்லி வானிலை அறிவிப்பு செய்தியாளர் ராஜேஷ்குமார்.
ஒளிப்பதிவாளர் முன்னாடி
ஒளிப்பதிவாளர் உங்கள் ராஜேஷ்.
ஒளிப்பதிவாளர் நீ தான்டா, நீ தான் ஒளிப்பதிவு பண்ற.
சாமி போகலாம் சாமி, டைம் ஆகுது.
போலாமா?
காட்டு இது வேறு கொட்டை வேறு உடையிற மாதிரி வாங்க போகலாம் சாமி.
காட்டுக்கொட்டையா? அரவிந்த் தெரியும் பாரு. ஓகே, ஹெல்மெட் போடுறதுனால தெரியல. ஹெல்மெட் கொஞ்சம்
ஹெல்மெட் தான் போடலாம்.
ஏ இந்த இடம் பார்த்தீங்கன்னா கர்த்தானூர் ஆறு தாங்க. எந்த அளவுக்கு காட்சியளிக்கிறது பாருங்க. இது பாருங்க, இந்த கர்த்தானூர் ஆறு தான் ராமிட்டி ஆற்றுக்கு தண்ணி வருது. அப்படி பாருங்க. பாருங்க மக்களே, கர்த்தானூர் ஒரு கழனியில் பாம்பு வருது பாருங்க. எந்த அளவுக்கு வேகமாக வருது மட்டும் பாருங்க. பாம்பு மேலே ஏறிடுச்சு பாருங்க. பாம்பு
கட்டுக்கிறீங்க சாமி.
பாருங்க சாமி, இங்கே தான் கட்டிவரியும் பாம்பு தண்ணியில நீச்சல் அடிச்சுட்டு வந்துக்குது. எங்களை பார்த்தோன்னே அப்படியே சட்டான பிரேக் போட்டுருச்சு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ண பாருங்க.
இப்போ சாமி வந்து கல் எடுத்து போடும். இப்போ அந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, பாம்பு அப்படியே இருக்குது. வரலாற்றிலே இல்லாத மழை பாருங்க. 25 வருஷத்துக்கு மேலே பெஞ்ச மழை இங்கே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வரலாற்றிலே இல்லைங்க. இனிமேலுக்கு இதுக்கு ஒரு மழை கண்டிப்பாக வருதா தெரியல. ஆனால் இந்த இடம் நீங்களே பாருங்கள் எவ்வளோ காட்சி அளிக்கிறதுன்னு பாருங்கள். 25 வருஷத்துக்கு மேலே பெஞ்ச மழை பாருங்கள்.
அப்படி எந்த ரோடுன்னு மென்ஷன் பண்றா.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம ராமிமேட்லேருந்து துறிஞ்சிப்பட்டி போகிற வழியில் துறிஞ்சிப்பட்டி பாலம் இது பாருங்க. இதுதான் துறிஞ்சிப்பட்டி பாலம். எல்லாம் நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு. கடல் போல் காட்சி அளிக்கிறது.
அப்படி
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மழை பார்த்தாலே தெரியும்
அப்படியே திரும்பினே பாரு.
பாருங்க. இதுதான் துறிஞ்சிப்பட்டி பாலம். நல்லா பாருங்க. நம்ம ராமிமேட்டிலிருந்து இந்த அரூர் போகிற வழியில துறிஞ்சிப்பட்டி பாலம் பாருங்க. எந்த அளவுக்கு காட்சி அளிக்கிறது பாருங்க. கடல் போல் காட்சி அளிக்கிறது. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
அப்படியே பேக் போ, பேக் போ.
அவ்வளோ பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம வேற இடத்துக்கு போகலாம். ஓகேங்களா?
இதெல்லாம் நியூஸ்ல
பாடி
எடு எடு, இறங்கிக்கோ, இறங்கிடுறா. ரோடை கவர் பண்ணிடுறான். அப்படின்னா ஒரு வீடியோ யார் எங்கன்னு எடுக்கிறதுன்னு தெரியும்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ராமிநல்லியிலேருந்து துறிஞ்சிப்பட்டி போகிற வழியில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 25 வருஷத்துக்கு மேலே பெஞ்ச மழை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த குட்டையில் பார்த்தீங்கன்னா தண்ணியே நிற்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு நின்றுக்குது பாருங்கள். நீங்களே பார்த்தாவே தெரியும் பாருங்கள். தண்ணி வந்து எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த குட்டையிலேருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கழனிகளை ஃபுல்லாக தண்ணி எல்லாம் ரொம்பிருச்சு. அந்த அளவுக்கு தண்ணி இருக்கிறது.
நம்ம செய்தியாளர்கிட்ட கேட்போம் என்ன சொல்றாங்க.
அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கழனியில் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ரொம்பிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா வரலாற்றிலே இல்லாத மழை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வருஷத்தில் அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு.